Hello friends, welcome to Pavithra Lifestyle. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் ரொம்ப டேஸ்டான மட்டன் எலும்பு ரசம் எப்படி வைக்கிறதுன்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது சுட சுட இருக்கிற சாதத்தில் இந்த எலும்பு ரசத்தை ஊற்றி முட்டை ஆம்லேட் வச்சு சாப்பிட்டோன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வாங்க எப்படி செய்கிறதுன்னு இந்த வீடியோவில் போய் பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு எலும்பு உள்ள மட்டனை நல்லா கழுவி தனியாக வச்சுக்கலாம். 4 பத்து தேங்காய், 20 சின்ன வெங்காயம், 1 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, இதெல்லாம் அரைக்கணும். எப்படி அரைக்கிறதுன்றத அப்புறம் சொல்கிறேன். இப்போ ஓப்பன் பாட்டில் தான் இந்த மட்டனை வேக வைக்க போகிறோம். ஃபஸ்ட்டு தண்ணியை ஊற்றி மட்டன் உள்ளே போட்டு வேக விட்டுடலாம். தேங்காய் வச்சுருந்தோம்ல, அதை அரைச்சி தனியாக வச்சுக்கலாம். இந்த சின்ன வெங்காயத்து கூட கொஞ்சமாக ஜீரகம் ஆட் பண்ணி ஒன்றும் பாதியமாக அரைக்கணும், ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது. சோம்பு இருந்தது இல்லையா, அதை வந்து நம்ம வறுத்து அரைக்கணும், பவுட்ரு பண்ணணும். நல்லா இந்த மாதிரி பொரிய ஆரம்பிக்கும். அப்போது நம்ம ஆஃப் பண்ணிவிட்டு பவுட்ரு பண்ணி தனியாக வச்சுக்கலாம். ஓப்பன் பாட்டில் வேக வைக்கிறதுனால 20 மினிட்ஸ் கழித்து தான் எல்லாமே ஆட் பண்ணணும். அப்போ தான் அது குக் ஆகும் நல்லா மட்டன். இதே இது குக்கரில் வைக்க போகிறீங்கன்னா 7 விசில் வச்சு தனியாக எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த ப்ராசஸை கண்டினியூ பண்ணலாம். ஃபஸ்ட்டு நம்ம இந்த டிஷ்க்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் அரைச்சி வச்சுருக்க தேங்காவை ஆட் பண்ண போகிறோம். அது கூடவே இப்போ சோம்பு தூளியும் ஆட் பண்ணிக்கலாம். ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி ஆட் பண்ணோன்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அதனால் ஃப்ரெஷ்ஷாகவே அரைச்சி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுடலாம்.
இந்த மாதிரி நல்லா கொதிச்சதுக்கப்புறமா மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். இது குழம்பு மிளகாய்த்தூள் 3 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இது இல்லாதவங்க மிளகாய்த்தூள் 1.5 டீஸ்பூன், தனியாத்தூள் 1.5 டீஸ்பூன், கொஞ்சமாக மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் நம்ம வெங்காயமும் சீரகமும் கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அதையும் இப்போ ஆட் பண்ணிக்கலாம். இப்போ எல்லாம் சேர்ந்து நல்லா குக் ஆகட்டும். இது ரெடி ஆகிற டைம்குள்ளே நம்ம தாளிக்கு என்னெல்லாம் தேவைன்னு பார்த்துடலாம். வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. ஃபஸ்ட்டு கடாயில் ஆயில் ஊற்றிட்டு கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சதும் கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் வெங்காயம், அது லைட்டாக கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து ஒரு வெங்காயம் ஒரு தக்காளி. இஞ்சி பூண்டு பேஸ்ட் அதையும் ஆட் பண்ணிக்கலாம். இதெல்லாம் நல்லா ஒன்று சேர வதங்கினதுக்கப்புறம் கொதிச்சிட்ருக்க குழம்புல ஆட் பண்ணிக்கலாம்.
கலந்து விட்டதும் இப்போ நல்லா கொதிக்கட்டும். மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் கொதிக்க விட்டுடலாம். இந்த குழம்பு கொஞ்சம் நல்லா தண்ணியாக தான் இருக்கும், ரசம் மாதிரி தான் இருக்கும், கொஞ்சம் தண்ணியாக. அப்போ தான் ஊற்றி சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். ரொம்ப கட்டியாக வைக்காதீங்க. 5 நிமிஷத்துக்கு அப்புறம் திறந்து பார்த்தோன்னா டேஸ்டான மட்டன் எலும்பு ரசம் ரெடி ஆயிருக்கும். வாங்க சுட சுட சர்வ் பண்ணி சாப்பிடலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கனை ஆலில் வச்சுக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்குறேன். பாய் பாய். Thanks for வாட்சிங்.